இரண்டு காதல் தம்பதியினருக்கு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தது தொடர்பாக எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகம் 2 தினங்களுக்கு முன்னால் கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி உள்பட எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி ஊழியர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அலுவலகத்தில் வந்து தாக்கி நம்முடைய கண்ணாடிகள் மற்ற அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டிருப்பது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் இப்படி நேரடியாக பட்ட பகலில் பூந்து தாக்குவது என்கிற நிலைமை அனுமதிச்சா நாளைக்கு சமூகத்தில் எந்த ஒரு அமைப்புக்கும் யாருக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்படும். இது ஏதோ ஒரு கட்சி அலுவலகத்தை தாக்குவது என்கிற மாதிரி மட்டும் பார்க்கக்கூடாது. அப்போ சாதி வெறியர்கள் சாதியை எதிர்க்கிற, சாதி கொடுமை எதிர்க்கிற அல்லது கலப்பு திருமண தம்பதிகளை ஆதரிக்கிற எல்லாருக்குமே இப்படிப்பட்ட கொடுமை நடக்க மட்டும் இல்லை, சமூக விரோத சக்திகள் எந்த விதமான தடை இல்லாமல் சர்வ சுதந்திரமாக எதை வேண்டுமானாலும் செய்வது என்பதற்கு அனுமதிப்பதற்கு ஒப்பாக ஆகும். எனவே இதை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பொதுமக்களும் எல்லா பொதுஜன அமைப்புகளும் கூட கண்டன குரல் எழுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள் தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சமூக விரோதிகள் கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த அரசு நிறுவனங்கள்லாம் பார்வையாளராக இருப்பதற்கு அனுமதிக்கக்கூடாது. ஒரு பக்கம் அரசின் சார்பில், காவல்துறையின் சார்பில் இது போன்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு, சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் பிடிக்குள்ளே கொண்டு வருவதற்கு கடுமையான நடவடிக்கையை மாநிலம் முழுவதும் எடுக்கணும், இங்கேயும் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமே இந்த மாதிரியான சமூக விரோத சாதி வெறி சக்திகளை கண்டித்து குரல் எழுப்ப முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் ஒன்று தமிழ்நாடு என்கிற ஒரு அவப்பெயருக்கு இன்றைக்கி ஆளாயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான நிலைமையை நாம் அனுமதிப்பது தமிழ்நாட்டுக்கு அழகல்ல. பெரியாரை பற்றி பேசுகிறோம், பாரதியாரை பற்றி பேசுகிறோம், வஉசியை பற்றி பேசுகிறோம், எத்தனையோ வள்ளலாரை பற்றி பேசுகிறோம், வைகுண்ட சுவாமிகளை பற்றி பேசுகிறோம். எத்தனையோ சாதி மறுப்பு தலைவர்கள் பிறந்திருக்கிற இந்த மண்ணில் இன்றைக்கும் சாதியின் பெயரால் படுகொலைகள் நடக்கிறது, சாதியின் பெயரால் கொடுமைகள் நடப்பது, கொடூரங்கள் நடப்பதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கக்கூடாது. இந்த சம்பவத்தை ஒரு படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு சமூகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும், சமூகத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளும், பொதுமக்களும், அரசும் ஒரு தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்ல நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். பாதுகாப்பற்ற இப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு, காதல் தம்பதிகளுக்கு, காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு என்னைக்கும் உற்ற ஒரு பாதுகாப்பு கேடயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திகழும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாத்துலேயும் இன்றைக்கி முன்னணியில் இருக்கிற தமிழ்நாடு இந்த இந்தியாவிலேயே சாதி மறுப்பு திருமணங்களை பாதுகாப்போம், சாதிய ஆணவ படுகொலைகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதில் ஒரு முதல்நிலை பாத்திரத்தை வகிக்கக்கூடிய அளவுக்கு சட்டமன்றத்தில் இதை நிறைவேற்றணும். வரக்கூடிய சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் எழுப்புவோம். மற்றவர்களோடு சேர்ந்து ஒரு ஒத்த கருத்தை உருவாக்கி அரசு இதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்தோடலே நம்ம திருநெல்வேலி மாவட்டம் சம்பந்தப்பட்டவரில் யாராவது கடந்த பல பல நூறு ஆண்டுகளுக்கு மேலே நடைபெற்று வருகிற மாஞ்சோலை தோட்டம் என்பது ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறியிருக்கு. அந்த நிறுவனத்துக்கு கொடுத்த கான்ட்ராக்ட் முடிந்துவிட்ட அடிப்படையில் இன்றைக்கி அந்த கான்ட்ராக்டை முடிச்சுட்டு அந்த நிறுவனம் வெளியேறுவது என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. அப்படி அந்த நிறுவனம் வெளியேறுவது என்பது கரெக்டு, சரியானது தான். ஆனால் அதே சமயம் அந்த நிறுவனத்தில் அந்த தோட்டத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு அரசு வந்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கை என்பதை மேற்கொள்ளணும். சொல்லப்போனால் இவ்வளோ பெரிய எஸ்டேட்டு அதை இன்றைக்கி வந்து மூடுவது என்பது நிரந்தரமான தீர்வாக இருக்காது. அப்போ ஏற்கனவே டான்டி என்கிற அமைப்பை உருவாக்கி தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த டான்டியின் மூலம் அந்த தோட்டத்தை நடத்துவதற்கு தொடர்ந்து வந்து அரசு முயற்சிக்க வேணும். அதன் மூலம் அந்த தொழிலாளிகளுக்கு நிரந்தரமான வேலை, வருமானம், பாதுகாப்பு என்பது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த இருக்கிறோம். நிச்சயமாக முதலமைச்சரையும் சந்தித்து இவ்வளவு காலம் செயல்படக்கூடிய ஒரு தோட்டத்தை மூடுவது என்பது நல்லதில்லை. அதனால் வர வேண்டிய தேயிலை உற்பத்தி பாதிக்கும் என்பது மட்டும் அந்த குடும்பங்கள் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்படும். அவங்க ஏதோ ஒரு 3 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்கன்னா 3 லட்ச ரூபா என்ன நிவாரணம் கொடுப்போம், என்ன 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 நிவாரணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி இருக்கிற காலத்தில் ஒரு 3 மாதம் 4 மாதம் கூட அதை வச்சு பழப்பு நடத்த முடியாது. அதுக்கப்புறம் இந்த குடும்பங்கள்லாம் தெருவில் நிற்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். எனவே அரசு வந்து அந்த தோட்டத்தை மூடாமல் அந்த டான்டியின் மூலம் தொடர்ந்து நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். பணிவான வணக்கம். இன்றைய சந்திப்பில் எங்கள் கட்சியினுடைய குறிப்பாக ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் 2 காதல் தம்பதியினருக்கு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தது தொடர்பாக எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகம் 2 தினங்களுக்கு முன்னால் கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி உள்பட எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி ஊழியர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அலுவலகத்தில் வந்து தாக்கி நம்முடைய கண்ணாடிகள் மற்ற அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டிருப்பது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் இப்படி நேரடியாக பட்ட பகலில் பூந்து தாக்குவது என்கிற நிலைமை அனுமதிச்சா நாளைக்கு சமூகத்தில் எந்த ஒரு அமைப்புக்கும் யாருக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்படும். இது ஏதோ ஒரு கட்சி அலுவலகத்தை தாக்குவது என்கிற மாதிரி மட்டும் பார்க்கக்கூடாது. அப்போ சாதி வெறியர்கள் சாதியை எதிர்க்கிற, சாதி கொடுமை எதிர்க்கிற அல்லது கலப்பு திருமண தம்பதிகளை ஆதரிக்கிற எல்லாருக்குமே இப்படிப்பட்ட கொடுமை நடக்க மட்டும் இல்லை, சமூக விரோத சக்திகள் எந்த விதமான தடை இல்லாமல் சர்வ சுதந்திரமாக எதை வேண்டுமானாலும் செய்வது என்பதற்கு அனுமதிப்பதற்கு ஒப்பாக ஆகும். எனவே இதை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பொதுமக்களும் எல்லா பொதுஜன அமைப்புகளும் கூட கண்டன குரல் எழுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள் தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சமூக விரோதிகள் கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த அரசு நிறுவனங்கள்லாம் பார்வையாளராக இருப்பதற்கு அனுமதிக்கக்கூடாது. ஒரு பக்கம் அரசின் சார்பில், காவல்துறையின் சார்பில் இது போன்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு, சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் பிடிக்குள்ளே கொண்டு வருவதற்கு கடுமையான நடவடிக்கையை மாநிலம் முழுவதும் எடுக்கணும், இங்கேயும் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமே இந்த மாதிரியான சமூக விரோத சாதி வெறி சக்திகளை கண்டித்து குரல் எழுப்ப முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் ஒன்று தமிழ்நாடு என்கிற ஒரு அவப்பெயருக்கு இன்றைக்கி ஆளாயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான நிலைமையை நாம் அனுமதிப்பது தமிழ்நாட்டுக்கு அழகல்ல. பெரியாரை பற்றி பேசுகிறோம், பாரதியாரை பற்றி பேசுகிறோம், வஉசியை பற்றி பேசுகிறோம், எத்தனையோ வள்ளலாரை பற்றி பேசுகிறோம், வைகுண்ட சுவாமிகளை பற்றி பேசுகிறோம். எத்தனையோ சாதி மறுப்பு தலைவர்கள் பிறந்திருக்கிற இந்த மண்ணில் இன்றைக்கும் சாதியின் பெயரால் படுகொலைகள் நடக்கிறது, சாதியின் பெயரால் கொடுமைகள் நடப்பது, கொடூரங்கள் நடப்பதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கக்கூடாது. இந்த சம்பவத்தை ஒரு படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு சமூகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும், சமூகத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளும், பொதுமக்களும், அரசின் சார்பு அரசும் ஒரு தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்ல நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். பாதுகாப்பற்ற இப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு, காதல் தம்பதிகளுக்கு, காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு என்னைக்கும் உற்ற ஒரு பாதுகாப்பு கேடயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திகழும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாத்திலையும் இன்னைக்கு முன்னணியில் இருக்கிற தமிழ்நாடு இந்த இந்தியாவிலேயே சாதி மறுப்பு திருமணங்களை பாதுகாப்போம், சாதிய ஆணவ படுகொலைகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதில் ஒரு முதல்நிலை பாத்திரத்தை வகிக்கக்கூடிய அளவுக்கு சட்டமன்றத்தில் இதை நிறைவேற்றணும். வரக்கூடிய சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் எழுப்புவோம். மற்றவர்களோடு சேர்ந்து ஒரு ஒத்த கருத்தை உருவாக்கி அரசு இதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்தோடலே நம்ம திருநெல்வேலி மாவட்டம் சம்பந்தப்பட்டவரில் யாரா கடந்த பல பல நூறு ஆண்டுகளுக்கு மேலே நடைபெற்று வருகிற மாஞ்சோலை தோட்டம் என்பது ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு கொடுத்த கான்ட்ராக்ட் முடிந்துவிட்ட அடிப்படையில் இன்றைக்கு அந்த கான்ட்ராக்டை முடிச்சுட்டு அந்த நிறுவனம் வெளியேறுவது என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. அப்படி அந்த நிறுவனம் வெளியேறுவது என்பது கரெக்டு, சரியானது தான்.
ஆனால் அதே சமயம் அந்த நிறுவனத்தில் அந்த தோட்டத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு அரசு வந்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கை என்பதை மேற்கொள்ளணும். சொல்லப்போனால் இவ்வளோ பெரிய எஸ்டேட்டு அதை இன்றைக்கி வந்து மூடுவது என்பது நிரந்தரமான தீர்வாக இருக்காது. அப்போ ஏற்கனவே டான்டி என்கிற அமைப்பை உருவாக்கி தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த டான்டியின் மூலம் அந்த தோட்டத்தை நடத்துவதற்கு தொடர்ந்து வந்து அரசு முயற்சிக்க வேணும். அதன் மூலம் அந்த தொழிலாளிகளுக்கு நிரந்தரமான வேலை, வருமானம், பாதுகாப்பு என்பது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த இருக்கிறோம். நிச்சயமாக முதலமைச்சரையும் சந்தித்து இவ்வளவு காலம் செயல்படக்கூடிய ஒரு தோட்டத்தை மூடுவது என்பது நல்லதில்லை. அதனால் வர வேண்டிய தேயிலை உற்பத்தி பாதிக்கும் என்பது மட்டும் அந்த குடும்பங்கள் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்படும். அவங்க ஏதோ ஒரு 3 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்கன்னா 3 லட்ச ரூபா என்ன நிவாரணம் கொடுப்போம், என்ன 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 நிவாரணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி இருக்கிற காலத்தில் ஒரு 3 மாதம் 4 மாதம் கூட அதை வச்சு பழப்பு நடத்த முடியாது. அதுக்கப்புறம் இந்த குடும்பங்கள்லாம் தெருவில் நிற்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். எனவே அரசு வந்து அந்த தோட்டத்தை மூடாமல் அதை டான்டியின் மூலம் தொடர்ந்து நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். பணிவான வணக்கம். இன்றைய சந்திப்பில் எங்கள் கட்சியினுடைய குறிப்பாக ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் 2 காதல் தம்பதியினருக்கு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தது தொடர்பாக எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகம் 2 தினங்களுக்கு முன்னால் கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி உள்பட எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி ஊழியர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அலுவலகத்தில் வந்து தாக்கி நம்முடைய கண்ணாடிகள் மற்ற அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டிருப்பது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் இப்படி நேரடியாக பட்ட பகலில் பூந்து தாக்குவது என்கிற நிலைமை அனுமதிச்சா நாளைக்கு சமூகத்தில் எந்த ஒரு அமைப்புக்கும் யாருக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்படும். இது ஏதோ ஒரு கட்சி அலுவலகத்தை தாக்குவது என்கிற மாதிரி மட்டும் பார்க்கக்கூடாது. அப்போ சாதி வெறியர்கள் சாதியை எதிர்க்கிற, சாதி கொடுமை எதிர்க்கிற அல்லது கலப்பு திருமண தம்பதிகளை ஆதரிக்கிற எல்லாருக்குமே இப்படிப்பட்ட கொடுமை நடக்க மட்டும் இல்லை, சமூக விரோத சக்திகள் எந்த விதமான தடை இல்லாமல் சர்வ சுதந்திரமாக எதை வேண்டுமானாலும் செய்வது என்பதற்கு அனுமதிப்பதற்கு ஒப்பாக ஆகும். எனவே இதை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பொதுமக்களும் எல்லா பொதுஜன அமைப்புகளும் கூட கண்டன குரல் எழுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற